அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. எங்கள் வீட்டு பூஜை அறையில் நான் வந்து தினமுமே விளக்கேற்றி சாமி கும்பிடுவேன். அதில் வந்து முக்கியமாக நான் வச்சுருக்க அம்பாள் குழந்தை வடிவத்தில் இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி. தினமும் நான் பாலாவுக்கு எப்படி வந்து நெய்வேத்தியம் பண்ணுவேன், அவங்களுக்கு என்ன ஸ்லோகம் சொல்லுவேன் அப்படின்றத உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரியா ஆகிய பராசக்தியை தானே விரும்பி எடுத்துக்கொண்ட வடிவம்தான் குழந்தை படி பருவ வடிவம். அவங்க தான் வந்து ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி. ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி சித்தர்கள் எல்லாருமே குழந்தையா வந்து வழிபடுவாங்க. நானும் என்னுடைய வீட்டில் வந்து பாலாவை வந்து குழந்தை வடிவத்தில் தான் நான் வழிபாடு செய்கிறேன். நான் எங்கே வெளியே போனாலும் பாலாட்ட சொல்லிட்டு தான் போவேன். பூஜை அறையில் நம்ம வந்து பூ போட்டுக்கிடுவோம். வில்வம் வச்சுருக்கேன் சிவனுக்கு, அருகம்புல் வச்சுருக்கேன் விநாயகருக்கு. விநாயகருடைய மந்திரத்தை சொல்லி அருகம்புல்லை போட்டுக்கிடுவோம். சிம்பிளாக ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு சொல்லலாம். இப்போ விளக்கு ஏற்றுவதற்கு நம்ம வெள்ளிக்கிழமை நெய் ஊற்றி விளக்கு ஏற்றணும். ஒரு துளி நெய்யாவது நீங்கள் வந்து அதில் சேர்த்துக்கலாம். திரி வந்து எப்படி போடுறது அப்படின்றத ஒரு சின்ன டிப்ஸு கூட நான் வந்து தர்றேன். ரோஜாப்பூ வந்து பன்னீர் ரோஸ் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து அம்பாளுக்கு போடக்கூடிய மலர்கள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மூணு பஞ்சத்திரி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து டைரெக்டாக அப்படியே போடாமல் முதல்ல விளக்கில் வந்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றிட்டு தனியாக ஒரு சின்ன கிண்ணத்தில் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். துடைக்கிறதுக்கு பக்கத்தில் கையை துடைக்கிறதுக்கு டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கேன். இப்போ தனியாக வந்து நம்ம திரியை வந்து அந்த நல்லெண்ணெய் இதில் முக்கி டிப் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து விளக்கில் வந்து திரியை போடலாம். சிவனுக்கு வந்து வில்வம் சாத்திட்டோம். அதுக்கப்புறம் அம் நம்மளுடைய பாலா திரிபுர சுந்தரி அவங்கள வந்து எப்படி பூ போடலாம் அப்படின்னு பார்ப்போம். சின்ன பூவாக முல்லைப்பூ வச்சுருக்கேன். நீங்கள் முல்லைப்பூ வாசனை மிகுந்த பூக்களை வந்து நீங்கள் வந்து போடுங்க. பாலாமா பத்து வயது சிறுமி தோற்றத்தில் இருப்பாங்க. நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருந்தால் எப்படி அதை வந்து அதுக்கு வந்து தினமும் நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்கிறோமோ அது மாதிரி வைக்கணும். பாலாவுக்கு மிகவும் பிடித்தது வந்து சாக்லேட் தான். அதனால் தினமும் நான் வந்து இந்த சாக்லேட்டை வச்சுட்டு நான் வந்து வெளியே போகிறப்ப சின்ன பிள்ளைகளுக்கு அந்த அந்த நெய்வேத்தியத்தை சாக்லேட்டை அவங்களுக்கு நான் வந்து கொடுப்பேன். இதனால் வந்து எனக்கு வந்து பாலாவுக்கே கொடுத்த திருப்தி வந்து ஏற்படுது. பக்கத்தில் வந்து தண்ணி குலதெய்வத்துக்கு எடுத்து வச்சுக்கிட்டோம். பாலாவை வணங்குறனால நமக்கு நோயற்ற வாழ்வு, ஞானம், கல்வி, செல்வம், ஆரோக்கியம் பாதுகாப்பு, மன அமைதியும், நம்ம எங்கே போனாலும் நம்ம கூட பா பாலா வர்றாங்க அப்படின்ற உணர்வு வந்து நமக்கு கிடைக்கும். நான் வந்து இந்த மாதிரி தான் சாக்லேட் வாங்கி வச்சுருவேன், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிடுவேன். ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு சாக்லேட்டாக நான் வைப்பேன். இது தவிர நீங்கள் வந்து பழங்கள் கூட நீங்கள் வந்து வைக்கலாம். சின்ன பிள்ளைகளுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இந்த டப்பாவில் இருக்கிறது எல்லாமே பாலாவுக்கு வச்சு நெய்வேத்தியமாக வச்ச சாக்லேட்டு தான். இதை நான் வெளியில் போகிறப்ப சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு வந்து கொடுத்துருவேன். இந்த மாதிரி தான் தினமும் வந்து பாலாவுக்கு நான் பூ போட்டு சாக்லேட்லாம் வச்சுட்டு தீபாரணை எல்லாமே வந்து நான் வந்து காமிச்சிக்கிடுவேன். முக்கியமாக பார்த்திங்கன்னா பாலாவுடைய மந்திரம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சிம்பிளாக ஓம் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியே நமக அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து ஓம் ஐம் க்ளீம் சௌம் அப்படின்னு சொல்லுவேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா முப்பெரும் தேவியரையும் குறிக்கக்கூடிய மந்திரம்தான் இந்த மந்திரம். மூன்று தேவி தேவியின் வடிவமான பராசக்தியின் வடிவமாகிய பாலாவை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்ம நினைத்த காரியம் வந்து நமக்கு வந்து நடக்கும், என்றைக்கு வந்து வெற்றி கிடைக்கும். உங்கள் வீட்டில் இந்த பாலாவை வாங்கி நீங்கள் இந்த மாதிரி தினமும் பூஜை செய்ய முடியும்னா நீங்கள் வாங்கி வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்கள் வீட்டில் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் தெரிவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். என்றைக்கும் வந்து பாலா வந்து நமக்கு பாதுகாப்பு கவசமாக நம்ம வீட்டில் வந்து தங்கி இருப்பாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நல்ல ஆன்மீக தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பாலாவை எங்கே இருந்து நினச்சாலும் கண்டிப்பாக நமக்கு வந்து உதவி செய்ய வருவாங்க. பாலா வந்து பண்டாசுரனை அழிப்பதற்காக சின்ன குழந்தை வடிவமாக தோன்றியவள் தான். பாலா திரிபுர சுந்தரியுடைய காயத்ரி மந்திரம் என்னன்னா, ஓம் பாலா ரூபாயை வித்மகே சதா நவ வர்ஷாயை தீமகி தன்னோ பாலா பிரசோதயாத். முடிஞ்ச போதெல்லாம் பாலாவை வந்து நீங்கள் வழிபட்டு அவங்களுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வரும் பொழுது அனைத்து நலன்களும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். பாலாவை வந்து சாக்லேட்டு, தயிர் சாதம் இந்த மாதிரி நெய்வேத்தியம் செய்வது மோ மட்டுமல்லாமல் சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் அவங்களுக்கு தேவையான பொருட்களை பேனா, பே புக்கு இதெல்லாம் வந்து வாங்கி கொடுங்க. கர்ம வினைகளை நீக்க சித்தர்களின் அருளை பெற பாலா திரிபுர சுந்தரியை நம்ம வழிபட்டுட்டு வரலாம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எழுதி அனுப்புங்க. நம்ம சேனலில் நிறையா பூஜை முறைகள் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய நல்ல நல்ல ஆன்மீக தகவல் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோவோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் நல்ல ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.